thulam ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். துலாமை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதை வந்து thulam ராசியை வந்து ஆற்று படுகைம்பாங்க, வணிக வீதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. thulam ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இறுக்கமான இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காற்றோட்டமான இடங்களில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு மனநிலை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்கிறதுனால அவங்க வந்து ஒரு வகையில் சுதந்திர பறவைகளாக இருக்கணும். அவங்கள கட்டுப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி சொல்லப்படுறது. சுதந்திரமாக விட்டோம்னா அவங்க நமக்கு என்ன தேவையோ எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அவங்க மேலே கட்டுப்பாடு செலுத்தும் போது என்ன பண்ணால் நமக்கு எதிரான சில விஷயங்கள் நடக்கும், நம்ம மனசையும் பாதிக்கும், அவங்க மனசையும் பாதிக்கும். அதனால் சுதந்திர காற்றை சுவாசிக்க மட்டுமே thulam ராசிக்காரர்கள் பிரியப்படுவார்கள்ங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய முக்கியமான தன்மையாக இருக்கும். இப்போ இந்த thulam ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ராசிநாதன் சுக்கிரன் வந்து மாதத்தோட தொடக்கத்தில் 2ஆம் இடத்துல இருக்கார். கூடவே பார்த்திங்கன்னா புதனும் இருக்கார். புதன் அப்படின்னு இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு பக்கம் 9ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் 12ஆம் அதிபதி. 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் 2ஆம் இடத்தில் இருப்பதனால் கூடுமான வரைக்கும் வெளிநாட்டிலேருந்து வருவாய் கிடைப்பதற்கு இவர்களுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ராசிநாதனே 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணத்தை பற்றிய சிந்தனையும் அதை எப்படி அடையணுங்கிற சிந்தனையும் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கான திட்டம் வகுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வகை வருவாயை விட்டுட்டு 2 வகையான வருவாய்க்கான முயற்சிகளில் அவங்க கவனமாக ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். மாதத்தோட தொடக்கத்தில் 2 கிரகமும் முன்னா இணைஞ்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எப்படியாவது அவங்களுக்கு தேவையான பணம் கிடைச்சிரும். அப்படியே கிடைக்கலன்னா கூட பார்த்திங்கன்னா, அடிக்கடி கிடைக்கலன்னா கூட பார்த்தாலும் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தேவையானது மொத்தமாக வந்து அவங்க மனசில் வந்து நிறைவு கொடுக்குற அளவுக்கு வந்துடும். ராசிக்கு 2ஆம் இடத்துல 2 சுபக்கிரகங்கள் இருந்து மாதம் தொடங்குவதால் அவர்களுக்கு மாதத்தோட தொடக்கம் வந்து ஒரு நல்ல நிலையை கொடுக்கறதா தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ஏதாவது இசையை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த வழக்கத்தை விட இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு கற்றுக்கணும், ஏதாவது ஒரு இசைக்கருவியை வாசிக்க கற்றுக்கணுங்கிற ஆசை வந்து நிறையா thulam ராசிக்காரர்களுக்கு வரும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புது விஷயங்கள் ஏதாவது கற்றுக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் ரீதியாக கற்றுப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா அதில் உள்ள அடுத்தடுத்த கட்ட டெவலப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, நியூ கோர்சஸ், அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாத தொடக்கத்திலேயே அவங்களுக்கு புதுசு புதுசாக அமையும். அடுத்தது பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் இருக்குது, கூடவே செவ்வாய் இருக்குது. ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா அது வந்து அவர்களுக்கு ஒரு வருவாயை கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லுவோம். சாதாரணமாகவே பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல சூரியன் வரும்போது அவர்களுக்கு ஒரு நல்ல வருவாய் வரும். அதே சமயத்தில் சூரியன் இந்த இடத்துல தனிமையில் இல்லாமல் செவ்வாயோடு சேர்ந்துருக்காரு. ஒரு பக்கம் குரு பார்வை, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பார்வைங்கிறதுனால வருவாய் வர்ற மாதிரி இருக்கும், போகிற மாதிரி இருக்கும். எப்போ வருது எப்போ போகுது அப்படிங்கிறத அவங்களால தெளிவாக திட்டமிட முடியாது. இந்த சூரியன் செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறதே பார்த்திங்கன்னா எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் கையை வச்சுக்கிட்டே இருக்கும். எங்கேயாவது போகணும்னு நினச்சா கூட பக்கத்தில் உள்ள தூரத்தில் போயிட்டு வர்றது கூட முயற்சி பண்ணாங்கன்னா அதில் ஒரு தடை விதிக்கும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது யாரையாவது சந்திக்கணும்னு நினைப்போம். சந்தித்து பேசணும்னா நம்மளோட லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான மனிதர்களை சந்திக்கணும்னு நினச்சா கூட அதுக்கான வாய்ப்புகள் உருவாகினாலும் கூட அதை போய் சந்திப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வரைக்கும் இந்த பலன்கள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மார்கழி முடிந்து தை மாதம் வரும்போது தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுக்கப்புறம் இந்த நெருக்கடிகள்லேருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரை சற்று பொறுமையோடு அவசியமாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்ல பலனை கை கொடுக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்ருக்கோம், 2ஆம் இடத்துலேருந்து சுக்கிரனும் புதனும் இம்மாதம் தொடங்குறதுனால உற்சாகத்துடன் தொடங்கும்போங்கள்ல. இந்த சுக்கிரனும் புதனும் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரத்துக்குள்ளே 3வது ராசியான இங்கே இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து சேரும். அது வந்து ராசிக்கு 3ஆம் இடம். ஏற்கனவே சூரியன் செவ்வாய் இருக்குது, பத்தாயிரத்துக்கு இப்போ சுக்கிரனும் புதனும் வந்து சேர்றதுனால இந்த தாக்கத்தை அது ஓரளவு குறைச்சி வைக்கும். ஏன்னா புதனையும் சுக்கிரனையும் சனி பார்ப்பது ஒரு வகையில் நல்லது, குரு பார்ப்பதும் ஒரு வகையில் நல்லது. ஆனாலும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து உட்காந்து அதை சனி பார்க்கறது நெருக்கடி கொடுக்குங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த கழுத்து வலி, கை வலி இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காதில் கழுத்தில் அணிக்கக்கூடிய அணிகலன்கள்னால சில அலர்ஜி மாதிரி வருவதற்கும் சில வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி மாறிடும்னா கூட அந்த நேரத்தில் நமக்கு என்னென்னவோ சிந்தனைகள்லாம் உதிச்சு ஒரு மாதிரி சிக்கலை கொடுக்குங்கிறதுனால இந்த நெருக்கடி இருக்கும். ஏற்கனவே நமக்கு சொன்னது தான், சூரியனும் செவ்வாயும் வந்து இந்த இடத்துல சேர்ந்திருந்து அதுக்கு சனியோட பார்வை கிடைக்கிது. சூரியன் செவ்வாய் சனி கோச்சாரத்தில் எப்பப்பெல்லாம் வந்து ஒன்று ஒன்று சந்திக்குதோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கடியான காலகட்டம் உருவாகும். அதனால் thulam ராசிக்கு 3ஆம் இடத்துல இது உருவாகிறதுனால இந்த நெருக்கடியிலேருந்து மீண்டு வருவதற்காக ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் நரசிம்மர் வழிபாடு இந்த ராசியும் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். என்ன எல்லா ராசிக்குமே சொல்கிறோன்னு கேட்கக்கூடாது. எல்லா ராசிக்கும் ஒரு நெருக்கடி இருக்க தான் செய்யும் மார்கழி மாதத்தில். இந்த நெருக்கடிகளிலிருந்து மீண்டு வருவதற்காக உங்களுக்கு வந்து இந்த வழிபாடு முக்கியம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா thulam ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்குது. 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்தோட எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ 5ஆம் இடம்ங்கிறது என்னென்னலாம் சொல்லுதுன்னா மனசு, புத்தி, சிந்தனை, காதல், இப்படி நிறைய சொல்லலாம். உடல் உழைப்பை கொடுக்காம திறமையின் மூலமாக சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து அதிகமாக மனசுக்குள்ளே உதிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த லாட்ரி வாங்கினா அதிர்ஷ்டம் கிடைக்குமா, குதிரை ரேஸுக்கு போனால் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, இல்லை வந்து பங்குச்சந்தையில் அதிகமாக பணத்தை போட்டு ட்ரேடிங் பண்ணால் லாபம் கிடைக்குமாங்கிற சிந்தனை தான் அவங்க மனசுக்குள்ளே அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை, அதிர்ஷ்ட எண்ணங்களை வந்து இந்த ராகு வந்து தொடர்ந்து மனசுக்குள்ளே விதைச்சிக்கிட்டே இருப்பார். எந்தெந்த துறையில் லாபம் குறைவாக இருந்தாலும் நஷ்டம் அடையாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கோ அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஏன்னா பெரிய அளவுக்கு நெருக்கடியில் போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இல்லை. ஏன்னா குருவோட பார்வை ராகுக்கு கிடைச்சா கூட குரு வந்து இன்னும் வக்கர நிவர்த்தி அடையிற வரைக்கும் இந்த நெருக்கடி கொஞ்சம் மனசுக்குள்ளே தேவையில்லாத எண்ணங்கள் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் சில பேரை பார்த்திங்கன்னா பிள்ளைங்க மேலே வந்து அதிகமாக எதிர்பார்ப்பு வச்சுருவாங்க. அவங்க நல்லா படிக்கலேன்னு ஒரு கவலைப்படுவாங்க. சாதாரணமாக பிள்ளைகள் நல்லா படித்தா கூட ரேங்க் அடிப்படையில் பார்த்து பிள்ளைகளுக்கு சரியாக படிக்கலையே அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இன்னும் சில பேரை பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நம்மளால் செய்யக்கூடிய செலவுகளுக்கு நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் இருக்கும். இந்த நிலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். ஏன்னா குருவோட பார்வை வந்து ராகுக்கு கிடைக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமும் கூடிய சீக்கிரம் வரும். அடுத்தது பார்க்கும்போது நீங்களும் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத தன வருவாய் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் இந்த மாதத்தில் அதை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அடுத்து வரக்கூடிய மாதங்களில் அதுக்கான வாய்ப்பு உருவாகுங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது 6ஆம் இடத்தில் சனி இருக்கிறது. பொதுவாக வந்து 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப நல்ல விசேஷத்தை கொடுக்கும் இருந்தால் கூட இந்த மாதம் பார்க்கும்போது ஏற்கனவே வக்கரகதியில் இருந்த சனி இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டாலும் சனி வந்து செவ்வாயோட பார்வைக்கு உட்படுவதனால் ஏற்கனவே சொன்னது தான், தனுசில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையாக சனியை பார்ப்பதால் இந்த மாதங்களில் வந்து சிலர் வந்து கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு உருவாகும். இந்த கடனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சுப செலவுகளுக்காக பயன்படுத்தி கொள்வது நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ குடும்பமான வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், எதுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்கணும் அப்படிங்கிற சில எண்ணங்கள் வரும்ல. இந்த கடன் வாங்குறதுக்கு நிர்பந்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுனால என்ன பண்ணோம், சும்மா நம்மளால் வந்து ஒரு 100 ரூபா கூட ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கடனை வந்து பெரிய அளவுக்கு கடன் வந்துடக்கூடாது. அதே சமயத்தில் கடன் வருங்கிறதுனால ஒரு சும்மா பேரளவுக்கு ஒரு 1000 ரூபாயோ 100 ரூபாயோ ஒருத்தங்கள்ட்ட கடன் வாங்கி வச்சுட்டு மார்கழி மாதம் முடிஞ்சோடனே தை மாதம் கூட கொடுத்தீங்கன்னா கூட இது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும் உங்களுக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 6ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் சனியும் சந்திக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் பிரச்சனைகள் வருவதற்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனம் செலுத்திக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா 6ஆம் இடம்ங்கிறதே பார்த்திங்கன்னா ஏற்கனவே சில இடங்களில் கடன் வாங்கியிருந்தால் கூட அவங்க சைட்லேருந்து ஏதாவது ப்ரெஷர்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனால புதுசாக வந்து நமக்கு கடன் வந்து சேர்ந்துடாமல் இருக்கும். பழைய கடன்கள் வந்து நம்மளை பாதிக்காமல் இருப்பதற்குமே நரசிம்மர் வழிபாடு தான் ரொம்ப முக்கியமான பலன் கொடுக்கும். அதை மனசில் வச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கார். ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து கூடுமான வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருந்தாலும் அந்த குருவோட பார்வை ராசிக்கு கிடைப்பதும் ஒரு வகையில் நல்ல விசேஷம்னா கூட குரு வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு தான் அதுக்கான முழுமையான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியுங்கிறதுனால அது வரைக்கும் சற்று பொறுமையாக இருந்தால் போதுமானது. குருவை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார்னா ராசிக்கும் பார்வை கிடைக்கும், அதுக்கப்புறம் ராகுக்கும் பார்வை கிடைக்கும். நல்ல பார்வையாக கிடைக்கிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். 3ஆம் இடத்துக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் இது வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அடுத்து வந்து நடைமுறைக்கு வருவதற்கு உதவி செய்யுங்கிறதுனால தை மாதம் வரை, அதாவது ஜனவரி 15ஆம் தேதி வரை, இந்த ஜனவரி 15ங்கிறதும் நரசிம்மர் வழிபாடுங்கிறதும் எல்லா ராசிக்கும் பொதுவான ஒரு விஷயந்தான். ஏன்னா எல்லா ராசிக்குமே பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயும் சனியும் சூரியனும் சம்மந்தப்படுவது ஏதாவது ஒரு வகையில் நெருக்கடியை கொடுக்குங்கிறதுனால தான் இந்த வழிபாடை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்க்கும்போது 11ஆம் இடத்தில் கேது இருக்குது. 11ஆம் இடத்தில் கேது இருக்கிறது ரொம்ப நல்லது.
என்னென்னலாம் நம்ம மனசில் நினைக்கிறோமோ, என்னென்னலாம் நடக்க போதோ அதை முன்கூட்டியே நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானமாக இருக்கிறதுனால நம்ம மனசில் பார்த்திங்கன்னா பாசிட்டிவான திங்கிங்கை விட நெகட்டிவான திங்கிங்கே அதிகமாக வருங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடுவோம். ஏன்னா ஒரு பக்கம் குரு வந்து 9ஆம் இடத்துல தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சனிக்கு அடுத்த மாதம் வந்து தை மாதத்தில் அந்த செவ்வாயோட சனி பார்வை வந்து விலகிடுங்கிறதுனால அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆப்ரேட் ஆகும்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் கடன்களுக்கும் வழக்குகளுக்கும் நோய்களுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பாருங்கிறதுனால இதையெல்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அமைதி காக்க வேண்டிய ஒரு மாதமாகத்தான் இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நரசிம்மருடைய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை அல்லது செவ்வாய்களில் செய்வது ரொம்ப நல்லது. இது எல்லா ராசிக்கும் பொதுவான வழிபாடு இருந்தால் கூட மாதத்தோட தொடக்கத்தில் வேணுகோபால சுவாமி வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன நேயர்களே, thulam ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். விருச்சிக ராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.